ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான கொத்தமல்லி புதினா முட்டை சோறு தான் செய்ய போகிறோம். அதுக்கு நாலு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், அரை கப் கொத்தமல்லி, அரை கப் புதினா, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில், ஒரு கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரைச்சி வச்ச கொத்தமல்லி புதினா பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, நாலு முட்டை சேர்த்து நல்லா ஸ்க்ரம்பிள் பண்ணிக்கிறேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு வடித்து வச்ச சாதத்தை அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டுக்காக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நம்மளோட கொத்தமல்லி புதினா முட்டை சோறு ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. இதுக்கு சைடிஷ் இறால் கிரேவி. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக.